கஞ்சா போட்டு மதுவை குடிச்சு, இது கஞ்சா மட்டும் இல்லை, நான் சொல்றது போதை பொருட்கள் இன்னும் மோசமான, கஞ்சாவை விட மோசமான போதை பொருட்கள் கிடைக்குது தமிழ்நாடு. அது போட்டு என்ன பண்ண, கையை பிடிக்கிறான், கிண்டல் பண்றான், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறான். வாரம் வாரம் எத்தனையோ சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது, வெளியில சொல்றது இல்லை சில பேர். தொண்ணூறு தொண்ணூத்தைந்து பர்சன்ட் இந்த சம்பவங்கள்லாம் வெளியில வரல. ஏன்னா சொல்லி அந்த குடும்பம் பிரச்சனை, குடும்பம் பேரு, பெண்ணு எதிர்காலம் இதெல்லாம் இருக்கு. இது காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். ஏன்னா காவல்துறை அவருக்கு கீழே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக இது இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போலாம். எவ்வளோ கல்வித்துறை நாசப்படுத்திட்டாங்க. ஆசிரியர்கள் கிடையாது, மாணவர்கள் கிடையாது, பள்ளிக்கூடம் மூடிட்டு இருக்கிறாங்க. உயர்கல்வித்துறை அதோட மோசமா இருக்கு. சுகாதாரத்துறை இப்போதான் நான் அங்கே போய் பேசிட்டு வந்தேன். நான் சிதம்பரத்தில் அண்ணாமலை மருத்துவக் கல்லூரியில் அங்கே இன்னும் நான் சொன்னேன், ரெண்டு வாரத்தில் அங்கே சரிப்படல, ரெண்டு வாரத்தில் அந்த மருத்துவக் கல்லூரியை பூட்டு போடுற போராட்டம் நான் கலந்துக்கிறேன். நான் பூட்டிட்டு போயிடலாம். நான் எதுவுமே இல்லைங்க. வேளாண் துறையை பற்றி பேச வேண்டாம், சுற்றுச்சூழல் அதை பற்றி பேசக்கூட வேண்டாம், வேலை வாய்ப்பு ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பட்ச இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறாங்க. சமூக நீதி என்னன்னு தெரியாது ஸ்டாலின் அவர்களுக்கு, திமுகவுக்கு என்னன்னு கூட தெரியாது. ஆனால் பேச்சு மட்டும் நாங்கள் பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன், வார்த்தைக்கு வார்த்தை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தந்தை பெரியார் அவர்கள் பேரோ, பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேரோ, கலைஞர் அவர்கள் பேரோ பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர். ஏன்னா இவங்கெல்லாம் சமூக நீதிக்கு உறுதியா இருந்தார்கள். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதினா என்னன்னு கூட தெரியல அவருக்கு. ஒரு சாதாரண ஒண்ணு, தமிழ்நாட்டில் ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்? இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது ஜாதி பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு சாதின்னு அது பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேரை மாத்துங்க. நான் பல உதாரணம் நான் சொல்றேன். ஒரு உதாரணம், ஏன் இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்தணும்னா, தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்குது. இந்தியாவிலே அதிக இடஒதுக்கீடு கிடைக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நமக்கு ஒன்பதாவது அட்டவணை, அரசியல் சாசனம் ஒன்பதாவது அட்டவணையில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது யாராலனா முதல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரால பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனம், அரசியல் சட்ட திருத்தம். அதை ஒருத்தவன் நம்மளுடைய எதிரி, சமூக நீதி எதிரி ஒருத்தன் கேஸ் போட்டான் சுப்ரீம் கோர்ட்ல. அதுல அந்த வழக்கு வந்தவுடன் நீதிபதி என்ன கேட்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் உண்மையிலேயே அறுபத்தொன்பது பர்சன்ட் மக்கள் பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இருக்காங்களா? ஒரு கேள்வி கேட்டார்.
அரசால பதில் சொல்ல முடியல, ஏன்னா கணக்கெடுப்பு இல்லை. இப்ப இருக்கிற கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வெள்ளக்காரன் எடுத்த கணக்கெடுப்பு. அதன் பிறகு அம்பாசங்கர் வச்சு கணக்கெடுப்புலாம் ஏதோ ஒன்று சும்மா ஒன்று எடுத்து எடுத்து வச்சு சும்மா காமிச்சு உப்பேத்திட்டாங்க. ஆனால் அந்த நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டில் ஓராண்டிற்குள் நீங்க கணக்கெடுப்பு நடத்தி அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு நீங்கள் நியாயப்படுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேஸ் எப்போ வேணா வரும். வந்ததுன்னா இந்த இந்த விடியா ஆட்சி, மோசமான இந்த ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி, அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? அப்படி வந்ததுன்னா தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும். ஐம்பது பர்சன்ட் தான் கிடைக்கும், மீதி பத்தொன்பது பர்சன்ட் கிடைக்காது. அப்போ இந்த நிலை தான் இன்று திமுக ஆட்சி. அதை பத்தி எத்தனையோ முறை ஸ்டாலின் அவரிடம் நாங்க சொன்னோம், அழுத்தம் கொடுத்தோம், சட்டமன்றத்துக்குள்ள பேசணும், லெட்டர் போட்டோம், கடிதம், அறிக்கைகள் எவ்வளோ சொன்னோம். அவர் அதை கண்டுக்க கூட இல்லை. அது என்னன்னு கூட கண்டுக்க மாட்டார். ஏன்? ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. அவருக்கு இந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தானா பரவாயில்லைன்னு நினைக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். இன்னொரு காரணம் ஏன் கணக்கெடுப்பு நடத்தணும்? தமிழ்நாட்டில் ஒரு உதாரணம், இப்போ தமிழ்நாட்டில் பூர்வகுடி மக்கள் யாரு? இங்க இருக்கிற இந்த பகுதியில் பூர்வகுடி யாரு? வன்னியர்கள், பட்டியலின மக்கள், மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவங்க தான் மூணு பேர் தான் பூர்வகுடி. ஆனா இந்த மூன்று சமுதாயங்களும் இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கிறது? மதுக்கு அடிமையாக, படிப்பறிவு இல்லாத, வேலை வாய்ப்பு இல்லாம, முன்னேற முடியாத இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் பட்டியலின சமுதாயத்தில் மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கிறது. ஒன்று ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். மூன்று பெரிய பிரிவு. அதில் உட்பிரிவுகள் இருக்கிறது. எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் அதில் இருக்கிறது. இந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகளில் வெறும் எட்டு இலிருந்து பத்து உட்பிரிவு தான் அந்த பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டை அவர்கள் தட்டி செல்கிறார்கள் அதிக அளவில். மீதி இருக்கின்ற எழுபது உட்பிரிவுகளுக்கு எத்தனை இடம் கிடைக்கல. இப்போ ஒரு இன்னும் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஒரு ரூம்ல நூறு மாம்பழத்தை நீங்க வச்சு நூறு பேரை உள்ள அமுச்சு விட்டு நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னா என்ன ஆகும்? ஆள் ஆளு ஒரு மாம்பழம் எடுத்துப்பாங்களா? எடுத்துப்பாங்களா? ஆ வாட்ட சாட்டமா யார் இருக்கா இங்க? ராஜசேகரா? யார் வாட்ட சாட்டமா இருக்கானோ அவன் ஒரு அஞ்சு பத்து எடுத்துன்னு போவான். அடுத்தது அண்ணன் அடிச்சு பிடிச்சி அடிக்கிட்டு போட்டு அவன் ஒரு ரெண்டு மூணு எடுத்துட்டு போவான். இன்னும் ஒரு மூணு பேர் அங்கே அவன் அவன் நாலஞ்சு எடுத்துட்டு போவான். பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க பாவம், ஒன்றுமே அவங்களுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு இப்படி இருப்பான் பாரு, அவனால எதுவுமே எடுத்து போக முடியாது, பாவமாக பார்த்துட்டு இருப்பான். இதுதான் இடஒதுக்கீடுல இருக்கு. இப்போ இன்னைக்கு இடஒதுக்கீடுல ஏன் இருக்குது, வேலை வாய்ப்புன்னு படிப்புல ஏன் இருக்குன்னா, வசதியானவங்க, டவுன்ல படிக்கிறவங்க, அவங்க அப்பா அம்மா வசதியானவங்க என்ன பண்றாங்க, பயிற்சி கோச்சிங் சென்டர்ல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணத்தை போட்டு அவங்க பிள்ளைங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்க.
இல்லை வேலை வாய்ப்பு வேணும்னா அதுக்கு கோச்சிங் சென்டருக்கு கோட்டா, ராஜஸ்தான், டெல்லியிலையும் இந்த T N P S C group one civil service எல்லாத்துக்கும் அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணி அவங்க பிள்ளைங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. கிராமத்தில் விவசாய பிள்ளை என்ன பண்ணுவான்? பயிற்சி பண்ண முடியுமா? காசு இருக்குதா? வசதி இருக்குதா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறான், அவனால போட்டி போட முடியுமா? முடியாது. இதே தான் இடஒதுக்கீடுல நடக்குது. இதே தான் எம்பிசி இருக்கு. எம்பிசியில் நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் யாருக்கு கிடைச்சது யாருக்கு கிடைக்கல தெரிஞ்சது கணக்கெடுப்பு இருக்கா? இல்லை. அதனால தான் நான் சொல்றோம், கணக்கெடுப்பு நடத்துங்கள். பிசிலையும் ஒரு கணக்கெடுப்பு நடத்துங்க. இப்போ இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு மூன்றரை பர்சன்ட் இருக்கு. இந்த மூன்றரை விழுக்காட்டில் அதுல உட்பிரிவில் ஏழு பிரிவுகள் இருக்கு இஸ்லாமியர்களுக்கு. அந்த ஏழு பிரிவுல யாருக்கு கிடைச்சது யாருக்கு கிடைக்கல தெரியல. ஆக இந்த கணக்கெடுப்புனா என்ன? தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு கோடி வீடு இருக்கு, குடும்பம் இருக்கு. இந்த ரெண்டு கோடி குடும்பத்திலையும் கணக்கெடுப்பு நடத்தணும். ரெண்டு எவ்வளவு தெரியுமா ஆகும் செலவு? வெறும் ஐநூறு கோடி ஆகும். நான் சொல்றது ஏன் வெறும் ஐநூறு கோடினா, தமிழ்நாடு பட்ஜெட்டு நாலரை லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு. நாலரை லட்சம் கோடியில ஐநூறு கோடி செலவு பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. எவ்வளோ நாள் செலவாகும்னா ரெண்டு மாசம் ஆகும். எத்தனை பேர் வேலை செய்யணும்? ரெண்டரை ரெண்டரை லட்சம் பேர் அரசு ஊழியர்கள். ரெண்டரை லட்சம் அரசு ஊழியர்கள் ரெண்டு மாசத்துல ஐநூறு கோடி செலவுல ரெண்டு கோடி மக்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தலாம். ரெண்டு கோடி குடும்பத்துல இவங்க என்ன கணக்கெடுப்பு நடத்துவாங்க? எந்த எல்லா சமுதாயத்துக்கும், வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, பட்டியலின மக்களுக்கு மட்டும் கிடையாது, பிராமணர்களுக்கு, ரெட்டியார், முதலியார், நாயுடு, எல்லா முன்னேறிய சமுதாயங்களுக்கும் கணக்கெடுப்பு, பின்தங்க எல்லாத்துக்கும், எல்லா ரெண்டு ரெண்டு கோடி வீடுகளுக்கும் கணக்கு. வீட்டு ஒரு வீட்டுக்கு போய் என்ன கேள்வி கேட்பாங்க தெரியுமா? எத்தனை பேர் இந்த வீட்டில் இருக்கிறீங்க, என்ன சமுதாயம் நீங்க, அதுல என்ன உட்பிரிவு நீங்க, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், இதுல எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறாங்க, அது எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, வீட்டில் எத்தனை பாத்ரூம் இருக்கு, பாத்ரூம் இருக்கா, அந்த பாத்ரூம் தண்ணி இருக்குதா, வீட்டில் மின்சாரம் இருக்குதா, குடிசை வீடா, கல் வீடா, ஓடு வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு, அந்த வீட்டில் முதல் பட்டதாரிகள் யாரு, எத்தனை பேர் கவர்மெண்ட்ல வேலை செய்யறாங்க, எத்தனை தனியார் வேலை செய்யறாங்க, எவ்வளவு வருமானம் இருக்கு உங்களுக்கு, வீட்டில் பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, கார் இருக்குதா, இது போன்ற ஒரு எழுபது கேள்விகள் கேட்டு தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி குடும்பத்துக்கும் எழுபது கேள்விகள் கேட்டு அந்த கேள்விகள் வைத்து அந்த டேட்டா கிடைக்கும். இந்த டேட்டா வச்சு சரி இந்த சமுதாயம் முடி திருத்துகின்ற சமுதாயம், இவ்வளோ பேர் தான் இருக்கிறான், அதுல இவ்வளோ பேர் தான் படிச்சிருக்கிறாங்க, இவ்வளோ பேருக்கு வேலை இல்லை, அதுக்கு என்ன செய்யணும்? அந்த முடி திருத்துகின்ற சமுதாயத்துக்கு தனியா உள் ஒதுக்கீடு கொடுங்க. மீனவர் சமுதாயம், மீனவர் சமுதாயத்துக்கு தனி ஒதுக்கீடு, தனி உள் ஒதுக்கீடு கொடுங்க. வன்னியர் சமுதாயம், வன்னியர் சமுதாய உள் ஒதுக்கீடு இன்னும் அதிகப்படுத்துங்க. இதுதான் கணக்கெடுப்பு நடத்தணும். இந்த இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது கணக்கெடுப்பினால் நலத்திட்டங்கள். இவ்வளவு முடி திருத்த சமுதாயத்துக்கு அவன் படிக்கலையா, அவனுக்கு கடனை கொடுத்து படிக்க வைங்க.
வேலை இல்லையா கடனை கொடுத்து சுய தொழிலை கொடுக்கணும். இதுக்கு தான் கணக்கெடுப்பு வேண்டும். இதுதான் உண்மையான சமூக நீதி. ஆனா இதை கூட நான் செய்ய மாட்டேன் சொல்ற ஒரு கோழை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கோழைன்னு ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏன் தெரியுமா சொல்றேன்? அவர் சொல்றார், பதில் சொல்றார் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள, கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை, சட்டம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்றார். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய ஒரு பொய். இதே சட்டத்தை வைத்து கர்நாடகாவில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாவது முறை கணக்கெடுப்பு நடத்த போறாங்க. தெலுங்கானா மாநிலத்தில் கணக்கெடுப்பு முடிச்சிட்டாங்க போன வருஷம். பீகார்ல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கணக்கெடுப்பு முடிச்சிட்டாங்க. ஒரிசாவில் முடிச்சிட்டாங்க. ஆந்திராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் நடத்திட்டு இருக்கிறாங்க இதே சட்டத்தை வைத்து. அப்போ முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மட்டும் வைத்துக் கொண்டு எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் யாரு? கோழைகள், கோழைகள். அந்த வகையில் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கோழையை நாம் பார்க்கிறோம். அதிகாரம் இல்லை என்றாலும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது, அதை நான் செய்து முடிப்பவன் யார்? அது வீரர்கள், வீரர்கள். எவ்வளோ பெரிய ஒரு பொய்யை சொல்லி எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை மூடி மறைக்கின்ற திமுக ஆட்சிக்கு வரணுமா? மறுபடியும் வரணுமா? நிச்சயமா வரக்கூடாதியா, நிச்சயமா வரக்கூடாதியா. இவங்களுக்கெல்லாம் நிர்வாகம்னா என்னன்னு கூட தெரியாது. இது எவ்வளவு பெரிய பிரச்சனையை நான் உங்ககிட்ட சுலபமா சொல்லியிருக்கிறேன். நான் எல்லா மக்களுக்கும் கூட இந்த இந்த- இந்த பிரச்சனையில தீர்வு வரும். முன்னேறிய சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், சிறுபான்மையர் மக்கள், இப்ப பழங்குடி மக்கள், எல்லா மக்களுக்கும் இந்த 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 பிரச்சனை, இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தீர்வு வரும். தமிழ்நாடு இன்னும் வேகமா முன்னேறும். இதுதான் உண்மையான முன்னேற்றம். நீ கட்டுற ஹைவேஸும் பெரிய ஏர்போர்ட்டும் மாலும், அந்த மால் இந்த மாலு, ஸ்மார்ட் சிட்டி, அந்த சிட்டி எல்லாம் யாருக்கியா? இங்க இருக்கிற வே- இங்க இருக்கிற பாட்டாளிகள் முன்னேறினாதான் தமிழ்நாடு முன்னேறும். இங்க இருக்கின்ற உழ உழைப்பவர்கள் பாட்டாளிகள் எல்லாம் முன்னேறினாதான் முன்னேற்றம். அதான் உண்மையான முன்னேற்றம். இதை விட்டுட்டு இதுதானே, இதுதான் செய்ய இன்னொரு நான் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறேன். வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவித்திருக்கின்றேன். இது எதுக்குன்னா, வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் முதல் கட்டமாக. ஏன் நான் செய்ய வேண்டும் என்று ஒரு போராட்டம்னா, இவ்வளோ காலமாக நம்ம போராடிட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் எம்பிசின்னு ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் கடந்த ஆட்சி காலத்தில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு அதிமுக ஆட்சி காலத்தில் கொடுத்தாங்க. அதை திமுக வேண்டுமென்று சரியான முறையில் நீதிமன்றத்தில் வாதாடாத அதை ரத்து பண்ணிவிட்டார்கள். அதனால இப்போ அதற்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு நான் பத்திரம்லாம் கேட்க வேண்டாம். பதினைஞ்சு ஏன்னா ஏன் பதினைந்து கேள்றேன்னா, வன்னியர் சமுதாயம் தமிழ்நாட்டில் பதினெட்டு விழுக்காடு. இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தெரிஞ்சிடும். அதில் இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு நாட்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கிய ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். என்ன தீர்ப்புனா, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு அல்லது தனி ஒதுக்கீடு கொடுப்பதற்கு எந்த தடையும் கிடையாது, நீங்கள் தாராளமாக கொடுத்து கொள்ளலாம். ஆனால் தரவுகளை சேகரி, தரவுகள்னா என்ன? டேட்டா, டேட்டாவை எடுத்து நீங்க நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கணும்லாம் சொல்ல உச்சநீதிமன்றம், அது தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ஆயுதம். இதை பயன்படுத்தி முப்பது நாள்ல வன்னியர்களுக்கு கொடுத்துருக்கலாம் ஸ்டாலின் அவர்கள் நினைச்சிருந்தாருன்னா. ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு நாள் இன்னைக்கு ஆகியும் இன்னைக்கு வேண்டுமென்றே ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா, இந்த சமுதாயத்தினுடைய ஓட்டு மட்டும் வேணும், சமுதாயம் கோஷம் போடணும், கொடியை பிடிக்கணும், ஓட்டு போடணும். ஆனா இந்த சமுதாயம் முன்னேறக்கூடாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, அடிமையா இருக்கணும், மதுவுக்கு அடிமையா இருக்கணும், இப்ப கஞ்சா போதைக்கு அடிமையாக வரணும். ஒரே நோக்கம்தான் ஸ்டாலின். ஏன்னா கொடுத்துட்டு போயிருக்கலாம், சாதாரணமாக கொடுத்துட்டு போயிருக்கலாம். என்ன யாருன்னு சொல்ல, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிட்டாங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன ஐயா இருக்குது, கொடுத்துட்டு போவேன் தானே ஐயா. ஆனா கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அதனால தான் நான் சொல்றேன், வன்னியர் சமுதாயமும் சரி, பட்டியலின சமுதாயமும் சரி, மீனவர் சமுதாயமும் சரி, ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு நீங்க போடக்கூடாது, ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. ஏன் பட்டியலின சமுதாயத்தை நான் சொல்றேன்னா, பட்டியலின சமுதாயத்துக்கு இரண்டு விழுக்காடு கூடுதல் இடஒதுக்கீடு வேணும். இது நம்முடைய கோரிக்கை. இது அவர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப இன்னும் எவ்வளோ திட்டங்கள் செயல்படுத்தணும். இதுதான் ஏன் உண்மையான சமூக நீதி, இதுதான் ஏன் வேணும். இதை விட்டுட்டு உன்னுடைய பெட்ரோகெமிக்கல் மண்டலமும் உன்னுடைய மணல் குவாரியும் யாருக்கியா வேணும்?